பச்சை புடவை சிறுகதை. ஆசிரியர் தங்கம் அவர்கள். அன்று வெள்ளிக்கிழமை அதிகாலையில் வீசிய மந்த மாருதமும் மலர்களின் நறுமணமும் பறவைகளின் இனிய கீதமும் என்னை பரவசம் அடைய செய்தன. அந்த இன்பத்தை அனுபவித்த வண்ணம் படுக்கையிலிருந்து எழுந்திருக்காமல் புரண்டு கொண்டு இருந்தேன். ஆனால் காலை இளம் சூரியன் தன் பொற்கிரணங்களை என் மேல் அள்ளி சொரிந்து என் அலுவல்களை நினைவூட்டினான். படுக்கையிலிருந்து அவசரமாக எழுந்தேன். அதிக நேரம் தூங்கிவிட்டோமே என்று நினைத்து கொண்டே படுக்கை அறையை விட்டு வெளியில் வந்தேன். அதற்குள் என் அருமை செல்வன் அம்மா என்று கொஞ்சும் குரலில் கூப்பிட்டு கொண்டே துள்ளி குதித்து என் அருகில் ஓடி வந்தான். அன்று என் சீமந்த புத்திரன் ராமுவுக்கு முதல் ஆண்டு பூர்த்தி அடைகிறது. அதை சிறப்பாக கொண்டாட நானும் என் கணவரும் திட்டமிட்டு இருந்தோம். நான் குழந்தையை கவனித்துவிட்டு உள்ளே செல்லும் பொழுது என் அத்தை பாதி வேலைகளை முடித்துவிட்டு நடுக்கூடத்தில் முத்துப்போல அழகாக கோலம் போட்டிருந்தார்கள். நானும் என் அத்தையுடன் சேர்ந்து பம்பரம் போல வேகமாக சுழன்று காரியங்களை துரிதமாக செய்ய ஆரம்பித்தேன். 10 மணிக்கு முகூர்த்தம். அதற்குள் எல்லாம் தயாராகிவிட்டது. என் தோழிகளும் உறவினர்களும் என் கணவரின் நண்பர்களும் வந்த வண்ணம் இருந்தனர். அவர்களை ஓடியாடி வரவேற்று உபசரித்து மகிழ்ந்தேன். ராமுவை குளிப்பாட்டி ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து என் கணவர் மடியிலே உட்கார வைத்தேன். நாயனக்காரன் தன் திறமையெல்லாம் எடுத்து காட்டி மோகன ராகத்தை அற்புதமாக பொழிந்து கொண்டு இருந்தான். புரோகிதரும் குறிப்பிட்ட வேளையில் வந்து ஆப்த பூர்த்தியை நன்கு நிறைவேற்றி வைத்தார். எல்லோரும் அவரவர்கள் அன்பு பரிசை அள்ளி வழங்கினார்கள். ரோஜா மலரை போன்ற நிறமும் கருவண்டை ஒத்த அழகிய கண்களும் சந்திரனை போன்ற உருண்டை முகமும் நெளி நெளியாக சுருண்டு தொங்கும் குழலும் சிரித்தால் கன்னம் குழியும் மோகன வடிவும் கொண்ட என் அருமை மைந்தனை மனதார ஆசிர்வதித்தார்கள். அவனுக்கு கண்டிப்பாக திருஷ்டி கழிக்க வேண்டும் என்று என்னை வற்புறுத்தினார்கள். மத்தியானம் அறுசுவையுடன் கூடிய அருமையான விருந்து நடந்தது. அனைவரும் சந்தன தாம்பூலம் பெற்றுக்கொண்டு எங்களிடம் விடை பெற்று சென்றனர். உடனே அத்தையும் குழந்தைக்கு திருஷ்டி கழித்தாள். அன்று இரவு ஹனுமார் கோவிலுக்கு சென்று ராமுவுக்கு அர்ச்சனை செய்த பிரசாதங்களுடன் திரும்பி வந்தோம். அன்று முழுவதும் என் உள்ளம் ஆனந்தத்தால் பூரிப்படைந்து இருந்தது.
மறுநாள் பொழுது புலர்ந்தது. கண் விழித்ததும் என் வலது கண் துடிக்க ஆரம்பித்து விட்டது. இது என்ன சங்கடம், என்ன சம்பவம் நிகழப்போகிறதோ என்று கவலைப்பட்டேன். ஒருவேளை குழந்தைக்குத்தான் திருஷ்டியினால் உடம்புக்கு ஏதேனும் வரப்போகிறதோ என்று விசாரப்பட்டேன். மனக்கலக்கத்தை மறைக்க குளிர்ந்த தண்ணீரில் ஸ்நானம் செய்து ஈரப்புடவையுடன் கொடியிலே இருக்கும் மடிப்புடவையை கட்டிக்கொள்ள வந்தேன். என்ன அதிசயம், என் உயிருக்குயிரான பச்சை புடவையை காணோம். தூக்கி வாரி போட்டது எனக்கு. உடனே விசாலத்தை அழைத்தேன். விசாலம் எங்கள் வீட்டிலே 5 ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறாள். 14 வயது இளம் மங்கை, கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் கொண்டவள். சிட்டுக்குருவி போல துரு துருவென்று வேலைகளை செய்வாள். அவளை சந்தேகப்பட என் மனம் இடம் கொடுக்கவில்லை. எனினும் அவளை விசாரிக்க எண்ணி, விசாலம், கொடியிலே உலர்த்தியிருந்த பச்சை புடவை எங்கே என்று படபடப்புடன் கேட்டேன். அம்மா, இப்பத்தான் நினைவுக்கு வருகிறது. நேற்றைய கலைவரத்தில் புடவையை துவைக்க மறந்துவிட்டேன் என்றாள். குளிக்கும் அறையில் போட்டிருந்தேன், உடனே துவைத்து போடு என்றேன். விசாலம் போய் பார்த்துவிட்டு என்னிடம் வந்தாள். அம்மா, குளிக்கும் அறையிலே காணோமே என்று கூறிவிட்டு எங்கும் அங்குமாக ஓடி ஆடி தேடினாள். ஆனால் எங்குமே புடவை காணப்படவில்லை. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. எங்கு மாயமாக போயிருக்க முடியும்? ஒரு கால் நேற்று நடந்த விசேஷத்தில் சமையல் செய்ய வந்த ஆட்கள் யாராவது எடுத்துக்கொண்டு போயிருப்பார்களா? இப்படி அலட்சியமாக பறிபோக விட்டுவிட்டேனே என்றெல்லாம் எண்ணி தவித்தேன். அத்தையிடம் ஓடிப்போய் என் பச்சை புடவையை காணவில்லை என்று சொல்லி வருந்தினேன். அத்தையும் என்னை பலவாறாக சமாதானம் செய்தார்கள். ஆனால் என் மனம் சமாதானம் அடையவே இல்லை. ஒரு பச்சை புடவைக்காக ஏன் இத்தனை துயரம், ஏன் இவ்வளவு தூரம் பிரமாதப்படுத்த வேண்டும் என்று கேட்கலாம். அதே போல ஒரு புடவை என்ன, 80 புடவை கூட வாங்க எனக்கு இப்போது சக்தி இருக்கிறது. ஆனாலும் என் வாழ்க்கையில் முக்கிய பாகத்தை நிர்வகித்த ராசியான பச்சை புடவைக்கு அவை ஈடாகுமா? அது மட்டுமா, அந்த புடவை என் அத்தானின் அன்பு பரிசு. இன்று நான் இவ்வளவு சௌபாகியங்களுடன் வாழ்வதற்கு காரணமான காதல் பரிசு. அதை இவ்வாறு அநியாயமாக கொள்ளை போக விட என் மனம் சம்மதிக்குமா? எங்கள் குல தெய்வமான ஹனுமாருக்கு என் புடவையை மீட்டு தந்தால் வடை மாலை சாத்துவதாக வேண்டிக் கொண்ட பிறகுதான் சற்று மன நிம்மதி அடைந்தேன். ராமுவை தொட்டிலில் இட்டு தாலாட்டினேன். என்னுடைய கைகள்தான் தொட்டிலை ஆட்டினவே தவிர என் மனம் 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த இன்ப நிகழ்ச்சிகளுக்கு தாவியது.
நான் ஒரு ஏழை உபாத்தியாயருக்கு மகளாக பிறந்தேன். எனக்கு 2 சகோதரிகளும் 3 சகோதரர்களும் உண்டு. வறுமையிலே பிறந்த பொழுதிலும் நாங்கள் அழகிலும் ஆரோக்கியத்திலும் செல்வந்தர்களை விட பன்மடங்கு உயர்ந்தே இருந்தோம். என் சகோதரிகளுக்கு படிப்பிலே நாட்டம் இல்லாததால் என்னையும் 3 தம்பிகளையும் அரும்பாடுபட்டு படிக்க வைத்தார் என் தந்தை. நாங்கள் மிகவும் நன்றாக படித்தபடியால் சம்பளமின்றியே படித்து கொண்டு வந்தோம். வீட்டில் எங்களை தவிர வயதான பாட்டி தாத்தா இருவரும் இருந்தனர். எவ்வளவு சிக்கனமாக இருந்த பொழுதிலும் என் தந்தை எங்களால் மிகவும் சிரமப்பட்டார். என் தந்தையுடன் கூட பிறந்த ஒரே சகோதரியான என் அத்தை லட்சுமி நான் 5 வயது சிறுமியாக இருந்த பொழுதே எங்களையெல்லாம் பிரிந்து குடும்பத்துடன் இலங்கையிலே குடியேறினார்கள். அவள் புருஷன் ஒரு பெரிய தேயிலை தோட்ட முதலாளியானபடியால் அவர்கள் செல்வத்திலேயே திளைத்து கொண்டிருந்தார்கள். லட்சுமி அத்தை அடிக்கடி கடிதம் எழுதுவதுடன் எங்களுக்கு பண உதவியும் அளித்து வந்தார். அவருடைய பேருதவியால் தான் என்னுடைய சகோதரிகள் இருவரையும் சுமாரான இடத்திலே விவாகம் செய்து கொடுக்க முடிந்தது. நான் அந்த வருடம்தான் SSLC பரீட்சையில் தேறியிருந்தேன். வீணை வாசிப்பதிலும் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தேன். ஏற்கனவே சளைத்து போயிருந்த என்னுடைய தந்தைக்கு என் விவாகத்தின் மூலமாக சிரமத்தை அளிக்க விரும்பவில்லை. உபாத்தியாயினி வேலைக்கு போய் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டேன் நான். இதற்கு இடையில் ஒரு நாள் அத்தையிடமிருந்து கடிதம் வந்தது. அதில் சென்னையில் ஒரு நல்ல பங்களாவை விலை பேசி வைக்கும்படியும் கூடிய சீக்கிரமாக சென்னை வருவதாகவும் எழுதியிருந்தாள். பங்களா வாங்கும் தொகையை முன்கூட்டியே அனுப்புவதாக தெரிவித்திருந்தாள். என் மனம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தது. சின்னஞ்சிறு வயதில் பார்த்த அத்தை சங்கரத்தான் முதலியவர்களை பார்க்க போகிறோம் என்று துள்ளி குதித்து கொண்டு இருந்தேன். மாம்பலத்தில் ஒரு அழகிய பங்களாவை விலை பேசி முடித்தார் என் தந்தை. குறிப்பிட்ட தினத்தில் இலங்கையிலிருந்து என் அத்தையின் குடும்பத்தினர் வந்தார்கள். எனக்கும் விடுமுறை நாட்கள் ஆதலால் அத்தை வீட்டிலேயே பெரும் பகுதியை கழித்தேன். அவர்களுக்கும் உபகாரமாக எல்லா வேலைகளையும் உற்சாகமாக செய்வேன். என்னிடம் எல்லோரும் மிகவும் பிரியமாக இருந்தார்கள். முதலில் அத்தானை காணவே வெட்கப்பட்டேன். நாளடைவில் கூச்சத்தை விட்டு அவருடன் கலகலப்போடு பழகினேன். அத்தான் சிறந்த அறிவாளி, உயர்ந்த ரசிகர், அற்புதமாக சித்திரம் வரைவார். நாள் முழுவதும் தோட்டத்திலேயே கழிப்பார். அவரும் நானும் சேர்ந்து பல வகை வண்ண மலர் செடிகளை பயிரிடுவோம். எங்கள் முயற்சியின் பலனாக தோட்டம் ஒரு அழகிய பூஞ்சோலையாக திகழ்ந்தது. பச்சை கம்பளம் விரித்தாற் போல இருக்கும் பசும் புல் தரையிலே அமர்ந்து இலங்கையின் வனப்புகளை தத்ரூபமாக வர்ணிப்பார். எனக்கு பல இலக்கிய நூல்களுக்கு விளக்கம் கூறுவார். அதையெல்லாம் என்னை மறந்து கேட்டுக்கொண்டு இருப்பேன்.
பால் போன்ற வெண்ணிலவிலே என்னை வீணை வாசிக்கச் சொல்லி அவர் ரசிப்பார். அவருடன் பழகி பல அருமையான விஷயங்களையெல்லாம் தெரிந்து கொண்டேன். என்னையும் அறியாமல் என் உள்ளத்திலே அவருக்கு இடமும் அளித்து விட்டேன். அவர் மாநிறம் தானானால் களை சொட்டு முகம், அறிவொளி வீசும் கண்கள், எடுப்பான மூக்கு, சுருட்டை தலை இவை அவரை சிறந்த அழகன் என்று பறை சாற்றின. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டது போல ஏழ்மையிலே பிறந்த நான் செல்வத்திலே மிதக்கும் அவரை அடைய எண்ணி ஏங்கினேன். அத்தான் மனமோ புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இருந்தது. அவர் உள்ளத்திலே எனக்கு இடமுண்டா இல்லையா என்பதே என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போது நவராத்திரி விழா ஆரம்பமாகி இருந்தது. அதையொட்டி 9 நாளும் விசேஷ பூஜை நடக்கப் போவதாக லட்சுமி அத்தை என்னிடம் தெரிவித்திருந்தாள். பூஜையை பார்க்க அன்றைக்கு அவர்கள் வீட்டிலே நுழைந்தேன். அப்போது மாமா ஊஞ்சலில் உட்கார்ந்து மெதுவாக ஆடிக்கொண்டு இருந்தார். அத்தை அருகிலே நின்று சங்கரத்தானின் கல்யாண விஷயமாக பேசிக்கொண்டு இருந்ததை கவனித்து வாயில் புறத்திலேயே நின்று அவர்கள் சம்பாஷணையை ஆவலுடன் கேட்டேன். இந்த வருடம் சங்கருக்கு கண்டிப்பாக கல்யாணத்தை பண்ணிவிட வேண்டும் என்றாள் லட்சுமி அத்தை. பெரிய பணக்காரர்கள் வீட்டிலிருந்து ஜாதகங்கள் வந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றன. எதையாவது ஒன்றை முடிவு செய்ய வேண்டும் என்றார் அவர். அது சரி, என் அண்ணா பெண் கௌரியை விட அழகிலும் அடக்கத்திலும் மேம்பட்ட ஒரு பெண் நமக்கு மருமகளாக கிடைக்கவே மாட்டாள். பணக்கார பெண் வந்தால் படித்த பெருமையில் நம்மை பம்பரமாக ஆட்டி வைத்து விடுவாள் என்று கூறினாள் அத்தை. இதில் ஏன் நாம் தர்க்கித்து கொள்ள வேண்டும்? நமக்கு இருப்பதோ ஆசைக்கும் ஆஸ்திக்கும் ஒரே பிள்ளை. அவனுக்கு யாரை பிடிக்கிறதோ அதை செய்துவிட்டால் போகிறது என்றார். இதையெல்லாம் கேட்ட பொழுது என் மனம், பகவானே, அத்தானுக்கு என்னை பிடிக்காவிட்டால் என் வாழ்க்கை பாழாகிவிடுமே. அவரை அடையாமல் இருந்தால் காலம் முழுவதும் கண்ணியாகவே கழிந்துவிட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்தது. உடனே வந்த சுவடு தெரியாமல் தோட்டத்துக்கு போய் இரத்த சிவப்பு வண்ணமுள்ள செம்பருத்தி பூக்களை பறித்து மாலையாக தொடுத்தேன். ராஜராஜேஸ்வரி அம்மன் கொலு வீட்டிருந்த படத்துக்கு முன்னால் முத்து போல புள்ளி வைத்து என் கற்பனையை காட்ட கோலம் போட்டேன். கோலத்தின் நடுவிலே குத்து விளக்குகளை ஏற்றி வைத்தேன். நான் கட்டிய மாலைகளை அம்மனுக்கு சாத்தி ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டினேன். விளக்குகளின் தேஜோமயமான ஒளியிலே ஜெகன் மாதா மந்தகாசத்துடன் பிரகாசித்து கொண்டு இருந்தாள். தாயே, இந்த ஏழையின் ஆசையை பூர்த்தி செய்வாயா என்று வேண்டிக் கொண்டேன். இந்த விதம் என்னை மறந்த நிலையில் இருந்த பொழுது, கௌரி கௌரி என்று என்னை யாரோ கூப்பிடுவது போல இருந்தது. ராஜராஜேஸ்வரிதான் என் பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து விட்டாளோ என்று எண்ணி வியந்தேன். சாட்சாத் என் அத்தான், என் இதயத்தில் குடியிருக்கும் என் அருமை சங்கரத்தான் என்னை அழைப்பதை கேட்டு மாடிக்கு விரைந்தேன்.
கௌரி, இன்று நவராத்திரி வெள்ளிக்கிழமை அல்லவா? அதற்காக உனக்கு ஒரு பரிசு அளிக்கப் போகிறேன். இதோ பாரு, இந்த பட்டுப்புடவையை உனக்கு பிடித்திருக்கிறதா என்று ஒரு அழகிய பச்சை புடவையை காட்டினார். ஆஹா, என்ன அழகு! கிளிப்பச்சை நிற உடையிலே சன்னமான சிவப்பு கரை கண்ணை பறித்தது. அதிலே மனதை கவரும் மயில் பார்டர். புடவை முழுவதும் ஜரிகை மல்லிகை மூட்டு வேலைப்பாட்டுடன் நட்சத்திரம் கண்ணை சிமிட்டுவது போல தோன்றியது. என்னால் என் கண்களை நம்பவே முடியவில்லை. எனக்காத்தான் என்று கேட்டேன். ஆமாம் கௌரி, உடனே கட்டி கொண்டு வா என்றார். என்னால் என் சந்தோஷத்தை மறைக்கவே முடியவில்லை. என் வாழ்நாளில் பட்டுப்புடவையே அறியாதவள், அதிலும் எனக்கு பிடித்த பச்சை நிறம், அதைவிட என் உள்ளத்தில் குடிக்கொண்ட அன்பரின் அன்பளிப்பு, இதையெல்லாம் எண்ணி உணர்ச்சி வெள்ளத்திலே திக்குமுக்காடி போனேன். புடவையை கட்டி கொண்டேன். நிலை கண்ணாடியின் முன்னால் நின்று என் உருவத்தை பார்த்தேன். மாடிக்கு ஓடினேன். அத்தான், என்னை பாருங்கள் என்று கூறி அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினேன். புஷ்ப செண்டை தாவி எடுப்பது போல என்னை அன்போடு தூக்கி நிறுத்தினார் அவர். கௌரி, பெண்களை பற்றி சிந்திக்காது இருந்த என் மனதை உன் அன்பாலும் அழகாலும் வசீகரித்து விட்டாய். விலை மதிக்க முடியாத தங்க விக்கிரகமான உன்னை தவிர நான் எவரையும் மணந்து கொள்ளவே மாட்டேன். என் உள்ளத்தை வெளிப்படுத்தவே இந்த பரிசை உனக்கு அளித்தேன். இந்த புடவை நம் அன்பின் சின்னம். இதை பத்திரமாக வைத்துக்கொள் என்று அன்பு ததும்ப சொன்னார். எனக்கு வான வெளியில் மிதப்பது போன்ற பிரம்மை உண்டாயிற்று. அத்தான், ராஜராஜேஸ்வரி அம்மன் நம் வாழ்க்கை விளக்கை ஏற்றி வைத்து விட்டாள். இனி நமக்கு ஒரு குறைவுமே இல்லை என்றேன். அடுத்த தையில் எங்கள் திருமணம் இனிதாக நடந்தேறியது. போன வருடம்தான் எங்கள் அன்பில் விளைந்த அமுதமான ராமு பிறந்தான். அது முதல் அந்த பச்சை புடவையை கண்ணின் கருமணி போல இமையால் மூடி காத்து வந்தேன். 5 வருடங்கள் ஆகியும் புது மெருகு குலையாமல் இருந்தது அந்த பச்சை புடவை. எனக்கு இன்ப வாழ்வு அளித்தது. என்னையும் என் குடும்பத்தையும் வறுமையிலிருந்து விடுவித்த அன்பு தெய்வமான என் கணவர் அளித்த காதல் பரிசு அல்லவா அந்த பச்சை புடவை. அதை ஒரு நாளில் துளைத்து விட்டேனே என்று எண்ணிய பொழுது என்னையும் அறியாமல் கண்களில் கண்ணீர் பெருக ஆரம்பித்து விட்டது. இந்த சமயத்தில், கௌரி, நான் வந்ததை கூட கவனிக்காமல் அப்படி என்ன ஆழ்ந்த சிந்தனை, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாய் என்று பரிவுடன் கேட்டார் என் கணவர். அத்தான், நீங்கள் அளித்த அன்பு பரிசான பச்சை புடவையை தொலைத்து விட்டேன் என்று சொல்லி பொறுக்க முடியாமல் விம்மி விம்மி அழுதேன். போனால் போகிறது, எங்கும் தொலைந்து விடாது, கிடைத்துவிடும், வீணாக கவலைப்படாதே என்று என்னை தேற்றினார்.
3 நாட்கள் ஓடிவிட்டன. விசாலம் அன்று வேலைகளை முடித்துவிட்டு 3 மணி சுமாருக்கு என்னிடம் வந்தாள். அம்மா, எங்க சின்னம்மா பிள்ளை ரொம்ப காயலாக கிடக்கிறான், போய் பார்த்துவிட்டு நாளைக்கு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். ஒவ்வொரு நாளும் மாலையில் விளக்கு வைத்ததும் என் அத்தைக்கு ராமாயணம் வாசித்து காட்டுவேன். சென்ற 5 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த காரியத்தை செய்து வருகிறேன். அன்று ராமாயணத்தில் ஹனுமான் சீதா பிராட்டியாரின் துக்கத்தை போக்கி ஸ்ரீ ராமபிரானின் மோதிரத்தை ஸ்ரீ தேவியிடம் கொடுக்கும் கட்டத்தை வாசித்து நிறுத்தினேன். இதை படித்த பொழுது நானும் மெய்மறந்து போய்விட்டேன். ஹே வாயுபுத்திரனே, லோகநாயகியின் துயரத்தை போக்கக்கூடிய பாக்கியத்தை அடைந்தாயே. ஸ்ரீராமனின் பெயரை உச்சரித்த மாத்திரத்தில் அகண்ட சமுத்திரத்தை அரை நொடியிலே தாண்டினாயே. இவ்வளவு மகத்தான காரியத்தை சாதித்த நீ எனக்கு இந்த சின்ன உபகாரத்தை செய்ய மாட்டாயா? என் ஆசைக்கு உகந்த பச்சை புடவையை மீட்டு தர மாட்டாயா என்று மனம் உருக பிரார்த்தனை செய்தேன். இந்த சமயத்தில் தடதடவென்று வாசல் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. கதவை ஓடிப்போய் திறந்தேன். தன் சின்னம்மா வீட்டுக்கு சென்று வருவதாக சொல்லிப்போன விசாலம் தன்னுடைய சின்னம்மா உடனேயே அங்கு வந்து நின்றாள். அவர்களை பார்த்ததும் எனக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது. விசாலமும் சின்னம்மாவும் வீட்டினுள்ளே வந்தார்கள். அம்மா, ஒரு பெரிய தவறு நேர்ந்து போச்சுங்க. என் சின்னம்மாவை மன்னிப்பீங்களா அம்மா என்றாள் விசாலம். எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. என்ன விசாலம், விஷயத்தை சொல்லாமல் மன்னிக்க வேண்டுமென்றால் எனக்கு புரியவில்லையே என்றேன். அம்மா, நான் என் வீட்டுக்கு போனதும் என் சின்னம்மா அவசரமாக வெளியே புறப்பட்டாங்க. நான் அதை பார்த்து, சின்னம்மா எங்கே போறீங்க என்றேன். உடனே அவங்க திடுக்கிட்டு நின்னுட்டாங்க. தம்பிக்கு விஷஜுரம், ஊசி போடாவிட்டால் பிழைக்க மாட்டான்னு டாக்டர் ஐயா சொல்லி சீட்டு கொடுத்தாரு. மருந்து வாங்கி வர போறேன் என்று சொன்னாங்க. அவங்க மடி வழக்கத்தை விட சற்று பெருசாக இருந்தது. மடியில் எதையோ கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அதை கவனித்த நான் மடியில் என்ன இருக்கிறது என்று மடியை பிடித்து இழுத்தேன். லபக்கென்று இந்த பச்சை புடவை கீழே விழுந்தது. ஐயோ, மோசம் போயிடுச்சே! எங்கள் அம்மாவோட புடவையை திருடி கொண்டு வந்து விட்டாயே! என் மேலே உயிராக இருந்த எங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணிவிட்டாயே! இவ்வளவு நாள் ரொம்ப யோக்கியமாக நடித்துவிட்டு இப்போ இந்த மானக்கேடான விஷத்தை பண்ணிவிட்டாயே என்று அவளிடம் சத்தம் போட்டேன். அப்பத்தான் அவங்களுக்கு தான் செய்தது எவ்வளோ பெரிய குத்தம்னு பட்டுது. விசாலம், கத்தாத, யாராச்சும் வந்தா என் மானம் கப்பல் ஏறிவிடும். அம்மா வீட்டில் விசேஷம் நடந்ததே, அன்னைக்கு உனக்கு உதவிக்கு வேலை செய்ய பங்களாவுக்கு வந்தேன்ல, வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு குளிக்கும் அறையை கழுவி விட்டேன். அப்போ மூலையில் இது கிடந்துச்சு.
என் மனசு சபலப்பட்டது. கையில் காலனா இல்லை, தம்பிக்கு ஊசி போடாவிட்டால் பிழைக்க மாட்டான்னு டாக்டர் சொன்னது நினைவுக்கு வந்துட்டது. சரி, இந்த புடவை எடுத்துக்கொண்டு ஓடிப்போய் விடலாம் என்று மடியிலே கட்டிக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்தேன். அங்கே ஒரே கும்பலா ரகளையா இருந்ததால் என்னை வழியில் ஒருவரும் கவனிக்கலை. ஆனாலும் இந்த 2 நாளாக என் மனசு சரியா இல்லை. புடவைய வெளியே எடுக்க தைரியமும் இல்லை. சரி, இன்னைக்கு வருவது வரட்டும், எப்படியாவது புடவையை சலவைக்காரர்கிட்ட விற்று மருந்து வாங்கிவிடலாம் என்று கிளம்பினேன். நீ அதை பார்த்துவிட்ட விசாலம், என்னை காட்டி கொடுத்துடாத என்று கெஞ்சினாங்க. அம்மாவின் தங்கமான குணத்துக்கு நீ இப்படி செய்தா கடவுள் சும்மா இருக்க மாட்டாரு. பேசாம என்னுடன் அம்மா வீட்டுக்கு வா, அவங்க கிட்ட புடவைய கொடுத்து காலில் விழுந்தா கண்டிப்பா மன்னிப்பாங்க என்று தைரியம் சொல்லி அழைத்து வந்தேன் அம்மா என்று கூறி முடித்தாள். எனக்கு இதெல்லாம் கனவா நனவா என்று ஒன்றுமே புரியவில்லை. இதற்குள் விசாலமும் அவள் சின்னம்மாவும் என் காலில் தடால் என்று விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். என் மனம் நெகிழ்ந்து விட்டது. நானும் ஒரு காலத்தில் இல்லா கொடுமையால் எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்கிறேன். விசாலத்தின் நேர்மையும் அவள் சின்னம்மாளின் தாய் அன்பும் சேர்ந்து என் உள்ளத்தை தொட்டுவிட்டன. விசாலத்தின் சிறிய தாயாரை பார்த்து, என்னை ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் மருந்து வாங்க பணம் தரமாட்டேனா? இனிமேல் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதே என்று கண்டித்துவிட்டு பீரோவை திறந்து 10 ரூபாயை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். இந்தா, இதை எடுத்துக்கொண்டு உன் பிள்ளையை சீக்கிரமாக டாக்டர் வீட்டுக்கு எடுத்துச் செல் என்று அவளை அனுப்பினேன். அம்மா, நீங்கள் மகராஜியா இருக்கணும். உங்கள் மனசு தெரியாமல் வெட்கம் கெட்டு போய் இப்படி செய்துவிட்டேன். இனிமேல் என் ஆயுசுக்கும் ஒழுக்கமாக பிழைப்பேன். அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று என்னிடம் விடை பெற்று கொண்டு அவள் போனாள். நான் விசாலத்தை பார்த்து, நீ சிறியவளாக இருந்தாலும் உண்மையாக நடந்து கொண்டு இருக்கிறாய். இந்த உபகாரத்தை நான் என்றுமே மறக்க மாட்டேன் என்று அவளுக்கும் 5 ரூபாய் பரிசளித்தேன். என் மனம் அடைந்த ஆனந்தத்தை அளவிடவே முடியாது. இந்த பொருளை இறைவன் அருளால் மீண்டும் அடைய பெற்றேன். அத்தையிடமும் அத்தானிடமும் காட்டி மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு என் வரத்தை பூர்த்தி செய்த ஹனுமாருக்கு நன்றி செலுத்த பூஜை அறைக்குள் சென்றேன். ஹே ராமபக்தனே, இந்த 3 நாட்கள் என்னை வேதனை அடையும்படி செய்தாய். நீயே அந்த வேதனையை விலக்கி என்னை இன்பம் அடையவும் செய்தாய். உன் சக்தியை யாரால் அறிய முடியும் என்ற உணர்ச்சியுடன் கூறி அஞ்ஞான புத்திரனுக்கு என் நன்றியை செலுத்தி அஞ்சலி செய்தேன். செய்துவிட்டு திரும்பி பார்த்தேன். எனக்கு பின்னால் ஒரே ஆனந்த பரவசமாக என் கணவர் நின்று கொண்டு புன்னகை பூத்தார். அன்பானவர்களே, தங்கம் அவர்கள் எழுதிய பச்சை புடவை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.